வணக்கம் நண்பர்களே. எங்கேயோ இடி இடித்தால் எங்கேயோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எழுந்த எழுச்சி அங்கே மகாராஷ்டிராவில் எதிரொலிக்கிறது. இந்த புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே மும்மொழி கொள்கையை, குறிப்பாக இந்தியை மூன்றாவது மொழியாக கட்டாயமாக்கி திணிக்க நினைத்த அந்த போக்குக்கு வந்து மத்திய அரசின் போக்குக்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. தமிழ்நாடு அரசு அதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், இது வந்துட்டு நீங்கள் ஹிந்தியை திணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வர போகிறீங்க அப்படின்ட்டு ரொம்ப டீட்டெயிலாக அவங்களோட எந்த திணிப்புக்கு வந்துட்டு அவங்க மறைமுகமாக முயற்சி பண்ணுறாங்களோ அதை வந்து வெளிப்படையாக சொல்லி அம்பலப்படுத்தி அதுக்கு எதிராக ஸ்ட்ராங்காக நிற்கிது. இந்த விழிப்புணர்வு பார்த்தோன்னா அடுத்து நமக்கு பக்கத்து மாநிலமான கேரளாவில் எதிரொலித்து அவங்களும் வந்துட்டு அந்த மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கிறதுக்கு நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி, கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்குது. அதெல்லாம் வந்து பாஜகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகள்னு வச்சுக்கோங்க. அங்கே மகாராஷ்டிராவில் பாஜக தான் ஆள்கிறது. அங்கே வந்து தேவேந்திர பட்னாவிஸ் வந்து முதல்வராக இருக்கிறாரு. அங்கே அவங்க ஏற்கனவே ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இந்தியை கட்டாயமாக்கி கொண்டு வந்துட்டாங்க. இப்போது வந்துட்டு அது ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு வர்றதுக்கு வந்துட்டு அவங்க இப்போ தான் ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க இந்த மாதத்தில். அதுக்கு பார்த்தோன்னா அங்கே கடுமையான எதிர்ப்பு இப்போ கிளம்பியிருக்கு. யார் முதல்ல எதிர்ப்பு தெரிவித்தாங்கட்டா, இது சிவசேனா கட்சியினுடைய பா உத்தவ் தாக்கரே. ஏன்னா அவர் வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் வந்துட்டு மராத்தி மொழி தான் இங்கே வந்துட்டு மெயினாக இருக்கணும், அந்த இந்தியை வந்து மூன்றாவது மொழின்னு சொல்லி திணிக்கிறதெல்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம், அது வந்து மராத்தியை ஒழித்து கட்டிடும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தோன்னா மும்பையில் மகாராஷ்டிராவில் அந்த இந்தியை தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு பல காலமாக வந்து நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. மராத்தி வந்து அப்படியே அவங்க பேச்சு வழக்கிலேருந்தே குறைஞ்சிட்டு போச்சு. இந்த அதுவும் பால் தாக்கரே இருந்த காலத்தில் வந்துட்டு மகாராஷ்டிராவில் வந்துட்டு மராத்தியர்களுக்கு தான் வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கணும், வேலை வாய்ப்பு அது இதுன்ட்டு, அதே மாதிரி மராத்திய மொழியை முன்னிலைப்படுத்தணும் அப்படிலாம் வந்து தீவிரமாக அவர் வந்து செயல்பட்டார். அதனால தான் வந்து சிவசேனாவுக்கு வந்துட்டு தனி மதிப்பு இருந்துச்சு அங்கே. அவருக்கு அவரோட மறைவுக்கு பிறகு வந்து அந்த தாக்கமெல்லாம் வந்துட்டு பெருசாக இல்லாமல் போயிடுச்சு. உத்தவ் தாக்கரே ஒரு தீவிரமாக கொண்டு வந்தார். ஆனால் உத்தவ் தாக்கரே முழுக்க முழுக்க வந்து பிஜேபி வந்துட்டு முதல்ல அவரை தங்களோட இணைத்து கொண்டு அப்புறம் அவங்கள வந்து இப்போ சிக்கு சுக்கு நீராக்குற மாதிரி அந்த அந்த சிவசேனாவே உடஞ்சி போயிடுச்சு. அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க பிஜேபி. அவங்களோட வழக்கமாக பண்ணுற ஃபார்முலா தான் அதெல்லாம் வந்துட்டு. ஏன்னா அது போக பார்த்தோன்னா இன்னொரு பக்கம் வந்து பால் தாக்கரேயோட இன்னொரு உறவினர் அங்கிட்டு ராஜ் தாக்கரே, அவர் நவநிர்மான் சேனான்ட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவர் இது இதுலேருந்து சிவசேனாலேருந்து பிரிஞ்சு போய் நவநிர்மான் சேனான்ட்டு அவர் ஒன்று ஆரம்பிச்சுட்டு அவர் பிஜேபி கூட தான் அப்படியே ஒட்டு உறவாடிக்கிட்டு இருந்தார். இப்படி போய்கிட்டு இருந்த சூழலில் உத்தவ் தாக்கரே கடுமையாக அந்த அந்த மும்மொழி கொள்கை என்ற அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக வந்துட்டு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிற எடுத்தார் எடுத்தார்னா அங்கிட்டு அதே போல் ராஜ் தாக்கரேயும் பார்த்துக்கிட்டு இருந்து பாஜக நம்மளை வந்துட்டு கூட சேர்த்து சேர்த்து நம்மளை தான் ஒழிச்சு கட்டுறாங்க, நம்ம அவங்க கூட சேர்ந்து வந்தோம்னா நம்மளால் எந்திரிக்கவே முடியாதுன்ட்டு அவரும் உடனே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிர் அப்படின்ட்டு இந்தி திணிப்புக்கு எதிர் அப்படின்ட்டு வர்றாரு. ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இந்தியை திணிக்கிறத வந்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அதே போல் மராத்தி மொழியை நீங்கள் ஒழிச்சு கட்ட பார்க்குறீங்க, மராத்தி தான் எங்களுக்கு அவசியம் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சார். இதில் என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட்னா, உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் துருவத்தில் இருந்தவங்க. இப்போ ராஜ் தாக்கரே என்ன சொல்லிட்டாரு, நான் அந்த மராத்தி மொழியை காப்பதற்காக, மராத்தியர்களின் உரிமைக்காக நான் வந்துட்டு உத்தவ் தாக்கரே கூட இணைந்து செயல்படுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ட்டாரு. உத்தவ் தாக்கரேவும் ரைட்டு, நான் வந்து மராத்தி மொழியை காப்பதற்காக, இந்தி மொழி திணிப்பை எதிர்ப்பதற்காக எங்களுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன பிரச்சனையை கூட மறந்துட்டு நான் ராஜ் தாக்கரே வந்துட்டு இணைச்சிக்கிறதுக்கு வந்து நான் வந்து தயாராக இருக்கிறேன். ஆனால் ராஜ் தாக்கரே அது மாதிரி அந்த பாஜக ஆட்களை வந்துட்டு வீ வீட்டுக்கு கூட்டு வந்து விருந்து வைக்கிற மாதிரி வேலையெல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரும் ஓகே பண்ணிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அங்கே அந்த மொழி, எந்த மொழியை பயன்படுத்தணும் என்ன ஏதுன்ட்டு அதை ஆலோசனை சொல்கிறதுக்காக ஒரு குழு இருக்கும், மாநில குழு ஒன்று இருக்கும். அந்த குழு என்ன சொல்லிடுச்சு, நீங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டு மொழியவே வந்து நம்ம மாணவர்களால் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறாங்க. இது இதில் வந்து மூணாவது மொழியை நீங்கள் திணிக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலே வந்துட்டு அது பலவந்தமாக திணிக்கிறது ஒரு அறிவியல் பூர்வமாகவே அது தவறான ஒன்று. உளவியல் ரீதியாகவும் வந்துட்டு மாணவர்களின் படிப்பை வந்து ரொம்ப கெடுத்து குட்டிச்சவராக்கிறோம். அதனால் அந்த மூணாவது மொழிங்கிறது ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்புலேருந்து மூன்றாவது மொழிங்கிறது அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மொழி மொழிக்குழு வந்துட்டு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் சொல்லியிருக்கோம், ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தியெல்லாம் கொண்டு வராங்க, மூன்றாவது மொழியாக ஹிந்தி வேண்டான்னு சொல்கிறோம். அதே தான் அங்கே மகாராஷ்டிராவில் அழுத்தமாக சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கிட்ட என்னடானா ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரேயும் இணைந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கிட்டு காங்கிரஸும் தனித்து வந்துட்டு அவங்களும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க மகாராஷ்டிராவில். அப்படி இருக்க சூழலில் தேவேந்திர பட்னாவிஸால் வந்து இதை எதிர்த்து அரசியல் பண்ண முடியல. இப்போ அவரே வந்து பணிக்கிட்டார், நாங்கள் மராத்திக்கு தான் முன்னுரிமை கொடுக்க போகிறோம், மராத்தி மட்டும்தான் இங்கே கட்டாயம், ஹிந்தி கட்டாயம் இல்லை. முதல்ல என்ன சொன்னார், நாங்கள் வந்து ஒரு இருபது மாணவர்கள் வந்துட்டு இன்னொரு மொழி கற்றுக்கிறோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா, மூணாவது மொழியாக இந்தியை தாண்டி வேறு மொழியை கற்றுக்கிறோம்னு நினச்சாங்கன்னா, அது ஒரு இருபது மாணவர்கள் ஒரு பள்ளியில் கேட்டாங்கன்னா அவங்களுக்காக நாங்கள் ஆசிரியர் நியமிக்கிறோம், மற்றபடி எங்களுக்கு வந்து ஹிந்திக்கு தான் ஆசிரியர்கள் நியமிக்க முடியும், மற்ற மொழிகளுக்கெல்லாம் ஆசிரியர்கள் நியமிக்க முடியாது. நாங்கள் இதே விஷயத்தை தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் சொல்லிக்கிறோம். ஆளாளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு மொழியை நான் கற்றுக்குறோம் மூணாவது மொழியாக அப்படின்னு சொன்னோன்னா, ஒவ்வொரு மொழிக்கு நீங்கள் ஆசிரியர்கள் நியமிக்க முடியுமா அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருந்தோம். அதுக்கு யாருமே பதில் சொல்லலை. இப்போ அதே கேள்வி அங்கே மகாராஷ்டிராவில் எழுப்பப்படுகிறது. தேவேந்திர பட்னாவிஸ் வந்து அதை கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறாரு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்தியை கட்டாயமாக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து நாங்களுக்கு மராத்தி தான் எங்களுக்கு முக்கியம், மூன்றாவது மொழியாக இந்தியை வந்து திணிக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க.
ஆக இங்கே தமிழ்நாட்டில் அடித்த அடி அங்கே மகாராஷ்டிராவில் எதிரொலிக்குது. அதனால தான் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்குறாரு, இப்போ மகாராஷ்டிராவில் வந்து இந்தி மொழியை நான் கட்டாயமாக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களே, அப்போ அதை நீங்கள் வந்துட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கையில் வந்துட்டு நீங்கள் அதை ஒரு சரத்தாக கொண்டு வருவீங்களா? நாங்கள் இந்தியை வந்து கட்டாயமாக்க மாட்டோம், எந்த மொழினாலும் கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவோம், அல்லது மூன்றாவது மொழியை நாங்கள் வந்து திணிக்கவே மாட்டோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அறிவிக்க தயாரா அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இதுக்கு இப்போதைக்கு வந்துட்டு இன்னும் மத்திய அரசாங்கத்திலிருந்தோ மத்திய கல்வி அமைச்சர்கிட்ட ஒரு பதிலும் வரலை. ஆனால் நம்மளோட கேள்வி நியாயமாக இருக்க போய் பாஜக ஆளும் மாநிலமே வந்துட்டு நம்மளோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு அங்கே வந்துட்டு இந்தியை திணிக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான அந்த தீ இந்தியா முழுக்க பரவட்டும். வாழ்த்துக்கள்.